நாம் தேவனுடைய கரத்தை பார்க்க தெரியாதவர்கள். தேவனுடைய கரம் பின்னால் இருக்குங்கிறத பார்த்துட்டோம்னு வச்சுங்க. இப்ப உதாரணமா, இப்ப நான் வேலை ஸ்தலத்துல இருந்து நான் வந்துகிட்டு இருக்கேன். ஒரு கற்பனையா சொல்றேன். வேலை ஸ்தலத்திலிருந்து சமயத்து நான் வீட்டுக்கு வர்றது உண்டு. வீட்டுக்கு நான் வரும் பொழுது நடு வழியிலே என்ன ஆயிடும் அப்படின்னா, மழை தூறல் இருக்கும். மழை தூறல். சரி, சின்ன தூறலை தான் இருக்கு, இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கு, சின்ன தூறல் தான். இந்த தூறல்லையே நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பி வரும் பொழுது எங்கேயுமே ஒதுங்க முடியாது. போ நினைஞ்சாச்சு, போ நினைஞ்சதே நினைஞ்சிட்டோம், அப்புறம் என்ன விட்டுற வேண்டியதான், என்ன விட்டுன்னு சொல்லிட்டு அந்த 2 கிலோமீட்டர் நினைஞ்சுக்கிட்டே போறோம், நினைஞ்சுக்கிட்டே போயிடுறோம். இப்ப ஏதாவது இதுக்கு முறுமுறுப்பு இருக்காடான்னு கேட்டா ஒரு முறுமுறுப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா, that rain water is from above, மேலேந்து வந்துச்சு. ஒன்னும் குறை சொல்றது போக்குவரத்து எல்லாம் ஒண்ணும் இல்லை, இது மேலேந்து வந்த தண்ணி. இப்ப இதே ஒரு சூழலை இப்படி மாத்தி சொல்றேன். நான் வீட்டை விட்டு கிளம்பி நான் வேலைக்கு போறேன். என்னுடைய வீட்டுல இருந்து டேர்னிங்ல திரும்பி ரெண்டு ஒரு கிராஸ் பண்ணி ஸ்ட்ரீட்ல இருந்து இப்படி கிராஸ் பண்ணும் பொழுது பக்கத்துல ஒரு 4 வீடு தள்ளி மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ளவங்க ஒரு பக்கெட்டு தண்ணி எடுத்து எதார்த்தம் வெளியே யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு டப்புன்னு ஊத்திட்டாங்க. என் மேல ஊத்திட்டாங்கன்னு வச்சுங்க. முதல்ல ஃபுல்லா மழையில சுத்தமா நினைஞ்சிட்டேன் நான். கொஞ்சம் தூரல் இல்லை, அப்படியே சத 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 நினைஞ்சிட்டேன். அதை பேசாம அதை வந்து ஏத்துக்கிட்டேன். அது தண்ணி எங்கடா இருந்து வந்துச்சுன்னா மேலேருந்து தான் வந்துச்சு. ஒரு 4 வீடு தள்ளி டேர்னிங்ல இப்படி திரும்பும் பொழுது தெரியாம யாரோ ஒருத்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, மேலேருந்து ஒரு பேசின் தண்ணி எடுத்து இப்படி ஊத்துறப்ப மேல ஊத்தியாச்சு. ரெண்டுமே தண்ணி தான் பாருங்க. இதுவும் வாட்டர் ஃப்ரம் எபவ், இன்னொன்னு வாட்டர் ஃப்ரம் எபவ். ஒன்னு யாருடைய கரத்திலேருந்து வந்துச்சு, ஒன்னு யாருடைய கரத்திலேருந்து வந்துச்சுன்னா, ஒன்னு ஃப்ரம் எபவ், சத்தம் போடாம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் ஒரு மனுஷன் கையிலேருந்து ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா அவ்வளவுதான். அந்த இடத்துல வண்டி டூ வீலர் நிப்பாட்டி மேல பார்த்து ஒரு முறை முறைச்சு என்னென்ன பேசணுமோ பேசி அந்த இடத்துல கோவப்பட்டு காரியங்களை முறையிட்டு காரியங்களை செய்யறப்ப நோ. இப்ப நம்ம எப்படி எங்கேருந்து எங்க போகணும், எங்கேருந்து எங்க நான் போகணும் அப்படின்னா, தகப்பனே மழை தண்ணீரும் ஃப்ரம் எபவ் உம்மிடத்திலிருந்து தான் வந்தது, உம்முடைய அனுமதியின் பேர்ல தான் இந்த பேசின் தண்ணி என் மேல வந்துச்சு அப்படின்னு தேவனுடைய கரத்தை ஒருத்தன் பார்த்துட்டான் அப்படின்னா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகே அப்படின்னு போயிடுவாங்க. ஓகே, ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா இதுல இருந்து இதுக்கு பயணிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு நாள் ஆக வேண்டியதா இருப்போம்.
சோ எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய கரத்தை பின்னால இருக்கிறவர்களை தேவனுடைய கரத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னா, ஆண்டவரே இந்த கோணலும் மாறுபாடுமான இந்த சூழ்நிலை எல்லாம் நீங்க அமைச்சு கொடுக்கறதெல்லாம், இந்த ஏட்டிக்கு போட்டியான சூழ்நிலைகள், மனுஷர்கள், சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க அமைச்சு கொடுக்கறது, இந்த இடத்துல நான் தேவனுடைய மாசற்ற பிள்ளை அப்படிங்கிறத நான் நிரூபிக்கிறதுக்காக தான். நான் முறுமுறுத்துறக்கூடாது தகப்பனே, நான் குறை சொல்லிடக்கூடாது, நான் வம்பிழுத்துறக்கூடாது, கோவப்பட்டுறக்கூடாது, முறையிட்டக்கூடாது, எனக்கு கிருபை செய்யுங்க அப்படின்னு நாம் தேவனுடைய கரத்தை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க. Praise the Lord. அந்த இடத்துல நாம் துதிச்சிருவோம். தேவனுக்கு நாம் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் ஏறெடுப்போம். ஒரு வார்த்தை காண்பிக்கிறேன். எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம், எபிரேயர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். 15ஆம் வசனம், எபிரேயர் 13:15, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். இது ஸ்தோத்திர பலி, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. அதாவது எபிரேய கிறிஸ்தவர்களுக்கு எபிரேய ஆக்கியோன்னு சொல்றார். அவர்கள் இந்த எபிரேயர்கள் ஆரம்பத்துல நல்லா வந்தாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் ஒரு பின்வாங்கி பின்னால கூட வாசிக்கிறோம், பின்வாங்கி போகிற உண்மையில் என் ஆத்மா பிரியமாயிராதுன்னு சொல்லிட்டு நாம் எபிரேயர் 10 கூட நம்ம வாசிக்கிறோம். அவர்கள் ஒரு டைம்ல அவர்கள் ரட்சிக்கப்பட்டு பிரகாசிப்பிக்கப்பட்டு ரட்சிப்பை சுதந்திரிச்சு பார்த்தவங்க கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவர்களை யூதாயிசத்துல உள்ளவர்கள், யூதர்கள் அவர்களை வசப்படுத்த பாக்குறாங்க. பண்டிகை இல்ல, பலி இல்ல, இது இல்ல, அது இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு சொல்லும் பொழுது இப்ப பலியை குறித்து சொல்றாரு. பலி தானே ஒண்ணு வேணும் உனக்கு. எப்பா பழைய ஏற்பாட்டுல உள்ளதெல்லாம் பலி எல்லாம் என்னப்பா, அதெல்லாம் பொருள், அது நிழல். பொருள் என்னங்கிறது புதிய ஏற்பாட்டுல இருக்கு நமக்கு. அதெல்லாம் பழைய ஏற்பாட்டினுடைய காரியங்கள் எல்லாம் நிழல், நிழல். பலி செலுத்துறதெல்லாம். இப்ப நாம் பலி செலுத்தலாம். என்ன பலி செலுத்தலாம் அப்படின்னா 15ஆம் வசனத்துல உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. இத நம்ம இந்த பக்கத்துல கை வச்சுக்கோ, இன்னொரு வார்த்தையை காண்பிக்கிறேன். ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம், இதை வாசிச்சுட்டு இந்த இடத்துக்கு வருவோம். ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரத்தில், ஓசியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அவரை நோக்கி தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் மகிழ்ச்சிடுத்தலும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். இங்க இருக்குங்க இந்த வார்த்தை. எபிரேய ஆக்கியோன் இதை எடுத்துட்டு வர்றாரு.
அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம். இப்ப நாம் எபிரேயர் 13க்கே திரும்பிடுவோம். எபிரேயர் 13:15, அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனி, உதடுகளின் காளையை. இப்ப பார்த்துக்கிட்டீங்களா? உதடுகளின் காளை. எபிரேயர் 13:15 எப்படி நாம் படிக்கணும்? அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் காளைகளை, உதடுகளின் காளைகளை பலி செலுத்தி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம் அப்படின்னு படிச்சா நல்லா இருக்கும். அது என்ன உதடுகளின் காளை இங்க இருக்கு? முறுமுறுக்கிற காளை இங்க இருக்குங்க. முறையிடுகிற காளை இங்க இதுல இருக்கு. குற்றம் சொல்லுகிற, குறை சொல்லுகிற, புறங்கூறுகிற, கோல் சொல்லுகிற, முறுமுறுக்கிற நல்ல வலுவான பலத்த காளை எங்க இருக்கு அப்படின்னா இந்த உதட்டுல இருக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலைன்னா முறுமுறுக்கிறது, முறையிடுறது, குறை சொல்றது, தர்க்கிக்கிறது. இந்த காளையை நாம் என்ன செய்யணும்? சோதிக்கப்படுற வேளையில், ரைட், நான் சொன்ன இல்ல, நான் சொன்ன சில உதாரணங்கள்ல மழை ஒரு பேசின் கப் எடுத்து தண்ணி எடுத்து மேல ஊத்திட்டாங்க. அந்த வேளையில் ஒரு பஸ் லேட்டு, ஒரு ட்ரெயின் விட்டாச்சு, ஏதோ ஒரு தாமதத்தினால யாரோ ஒருத்தர் காரியத்தை மறந்துட்டு செய்ய விட்டுட்டாங்க, இல்ல ஏதோ ஒரு நமக்கு ஒரு நஷ்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த உதட்டின் காலை, நல்ல கொழுத்த காலை, முறுமுறுக்கிற, குறை சொல்லுகிற காலை, முறையிடுகிற காலை, தகப்பனே இதான் என்னுடைய நேரம், இந்த நேரத்தில், இந்த சோதிக்கப்படுற நேரத்தில் இந்த உதட்டின் காளையை நான் பலி கொடுத்துட்டு உம்மை நான் துதிக்கட்டும் அப்படிங்கிற அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஹெல்ப் பண்ணிடணும். முறுமுறுத்துறாத, அப்படியே அந்த உதட்டின் காலையை முறுமுறுக்கிற அந்த உதட்டின் காளைய முறுமுறுக்கிற காளையை பலி செலுத்துற. இப்ப ஸ்தோத்திரம் பண்ணுனா இதுக்கு பேரு ஸ்தோத்திர பலி, இதுக்கு பேர் ஸ்தோத்திர பலி. இது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னதாக என்னுடைய ஸ்தல சபையில் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர பலி அப்படிங்கிறத குறித்து இந்த பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம், இந்த ஓசியா, இந்த எபிரேயர் 13 அந்த காரியத்தை குறித்து ஸ்தல சபையில அதை குறித்து ஒரு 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 செய்தியை நான் பகிர்ந்து கொண்டேன். அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டு ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரமோ நாங்க எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா, எங்க சர்ச்சில் கொடைக்கானல் டூர் போறோம் நாங்கள் எல்லாரும். கொடைக்கானல் டூர். ஆக்சுவலா கொடைக்கானல் டூர் வந்து ஆக்சுவலா சனிக்கிழமைக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு சிலருக்கு டீச்சர்ஸா இருக்கிறவர்கள், பிள்ளைகள் போட்டு அவர்களுக்கெல்லாம் லீவ் கிடைக்கல. சரி ரைட்டு, என்ன தெரியும்னா சண்டே போனா ரொம்ப க்ரௌட் ஆயிடும், சண்டே க்ரௌட் ஆயிடுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதுல போனா பிரச்சனை ஆயிடுமே, ஃபெயிலியர் ஆயிடுமே அப்படின்னு யோசனை பண்ணோம். ஆனா நிறைய பேருக்கு என்ன லீவ் கிடைக்கல, வேலை ஸ்தலத்தில் உள்ளவர்கள் வேலை லீவ் கிடைக்கல, பிள்ளைகளுக்கு லீவ் கிடைக்கல. சரி ரைட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், சரி சண்டேவே ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சண்டேவே கிளம்பி போயாச்சு. கரெக்டா சண்டே கொடைக்கானல்ல அந்த செண்பகனூர் அந்த மியூசியம் தான் தாண்டிருப்போம். இன்னும் இருக்கு, இன்னும் ஒரு 3-4 கிலோமீட்டர் போகணும். நிக்குது நிக்குது பஸ்ஸு, அவ்வளோ லாங் கியூ நிக்குது. 10 மணிக்கெல்லாம் நான் ஒரு 9-10 மணிக்கு போய் சேர வேண்டியது. டிஃபனை போய் அங்கே போய் இறங்கி ஏதாவது பார்க்கில் வச்சு சாப்பிடணும்னு இடம்லாம் பிளான் பண்ணி இருந்தது. பார்த்தா 12:45 வரைக்கும் ரோட்லேயே நின்றுட்டே இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு பாருங்க. சண்டே தியரி கிளாஸ் நடந்தது 3 வாரத்துக்கு முன்னால. சண்டே தியரி கிளாஸ், ஸ்தோத்திர பலி என்றால் என்ன, எல்லார்ட்டும் பேப்பர் கொடுத்திருந்தா அழகா பேப்பர் தியரி சூப்பரா எழுதியிருப்பாங்க. ஸ்தோத்திர பலி என்றால் என்ன அப்படின்னா, ஸ்தோத்திர பலி என்றால் உதட்டில் உள்ள காளையை நாம் சோதிக்கப்படுகிற வேளையில் நாம் பலி செலுத்தி நாம் தேவனை நாம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், துதிக்க வேண்டும் அப்படின்னு தியரி பேப்பர் கொடுத்திருந்தா எல்லாம் மார்க் வாங்கியிருப்பாங்க. எல்லாம் பிராக்டிக்கல் லேப் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் எல்லாம் கொடைக்கானல் வாங்க, எல்லாம் எல்லாம் all people, all Thirukattupalli church வாங்க வாங்க, தியரி கேட்டீங்கல்ல இப்ப எல்லாரும் வாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்டார்டிங் பிள்ளைகள் starting, sisters starting, brothers starting, முடிஞ்சு போச்சு. இப்படிதான் நம்ம அநேக சூழ்நிலை என்ன செஞ்சிடறோம். அதுல ஒரு சாரார், ஒரு சில கிரிட்டிக்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஃபேரிசிகள் இருப்பாங்க. சண்டே டூர் போடலாமா, சண்டே டூர் போடலாமா, சண்டே டூர் போட்டீங்கல்ல சரியா போச்சா, சண்டே டூர் போடலாமா, சபையெல்லாம் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, சபையை கலைக்கிடக்கூடாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை சபையை விட்டுட்டு வரலாமா? ஒரு சாரார் நாம கிளம்புனதே லேட்டுங்க, நம்ம கிளம்புனதே லேட்டுங்க. அப்படி இத்தனை ஃபேமிலிஸ் வரலங்க, இவ்வளவு லேட்டா வந்தாங்க, இது சண்டேவே போட்டிருக்க கூடாதுங்க. என்னென்ன டிசைன், என்னென்ன டிசைன். உடனே அங்கே பஸ்ஸை பிடிச்சி பஸ்ல நின்று ஸ்தோத்திர பலியிடுங்கள், ஸ்தோத்திர பலி, பஸ்ல நின்று பிரசங்கம். கொடைக்கானல் பார்க்கலனாலும் பரவாயில்ல, இந்த ராக் அந்த ராக் இந்த ராக் பார்க்கலனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் காரியமே கிடையாது. இப்ப தேவன் நம்மளை வந்து பிராக்டிக்கல் லேபுக்கு கொண்டு வந்திருக்கிறார். கொடைக்கானலுக்கு நம்ம வரல, பிராக்டிக்கல் லேபுக்கு கொண்டு வந்திருக்கிறார். எல்லாரும் தேவனை துதிப்போம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணி அவர் வண்டி நவுந்துச்சுன்னு வச்சுங்க. அருமையானவர்களே, இதெல்லாம் நம்ம We are very, நாம் ப்ராக்டிக்கல் லைஃப்ல நான் வந்து ஃபெயில் ஆகிடக்கூடாது. ப்ராக்டிக்கல்ல நான் ஃபெயில் ஆகிடக்கூடாது. நல்ல தலையில மூளை அறிவு நிறைய வச்சுக்கிட்டு இருக்கலாம். சோதிக்கப்படுகிறதான வேளைகளில் அருமையானவர்களே, நம்மளுடைய உதடுகளின் காளையாகிய அந்த முறுமுறுப்பை, அந்த முறுமுறுக்கிற காளையை, முறையிடுகிற காளையை, குறை சொல்லுகிற காளையை, தர்க்கிக்கிற காளைகளை இனங்கண்டு தகப்பனே தேவனுடைய கரத்தை மாத்திரம் பார்த்து தேவனுடைய அனுமதியின் பேர்ல தான் இப்ப மாறாவுல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். மாறாவுல கொண்டு வந்து நிறுத்தினது கர்த்தர். கர்த்தரால் இந்த மதுரமான நீரை மாற்ற முடியும் அப்படின்னு விசுவாசிக்கிறவர்கள் ஒரு சிலர் தான். மற்றவர்கள் எல்லாம் முறுமுறுத்தார்கள். தேவன் தான் அமைக்கிறார். தேவன் தான் அந்த சூழ்நிலையில எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டுறார். ரெவிதீமில கொண்டு வந்து நிப்பாட்டுறது கர்த்தர் தான் நிப்பாட்டுறார். தேவனுக்கு தெரியும், எல்லாம் வைத்திருக்கிறார். தேவன் டெஸ்ட் பண்றார். முறுமுறுக்கிறியா, முறுமுறுக்காம இல்லாம இருக்கிறியா, என்னை விசுவாசிக்கிறியா, என்னுடைய கரத்தை பார்க்கிறியா? அருமையானவர்களே, அப்படியாய் இந்த பாவத்தை நாம் மிகவும் சீரியஸாய் நாம் பாவித்து, நாம் இதை நாம் சீரியஸா பாவிக்கல அப்படின்னா யூதா சொல்றது அவபக்தி உள்ளவர்கள். இது அவபக்தி, அன்காட்லினஸ். கர்த்தர் சொல்ற வார்த்தை கலகக்காரர்கள். சோ சங்காரக்காரனால் நாம் அழிக்கப்படுவோம், நியாயந்தீர்க்கப்படுவோம் என்று ஏனோக்கு தீர்க்க தரிசனத்தெல்லாம் நாம் நினைவு கூர்ந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் இடரலற்றவர்களாய் டே டு டே லைஃப்ல நம்மளுடைய வாயில் எப்பொழுதும் துதிகளும் ஸ்தோத்திரங்களும் இருக்கட்டும். பக்தன் பவுல் அவர் துதி பாடினார் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது. பிரைஸ் லார்ட். சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது துதித்து கொண்டிருந்தார். சங்கிலியில் இருக்கும் பொழுது, அடிச்சு தொழு மரத்துல மாட்டி விட்டிருக்கும் பொழுது தேவனை துதித்தார்கள் வாசிக்கிறோம். Praise Lord. இது புதிய உடன்படிக்கையினுடைய ஆவி. அப்படிப்பட்ட ஆவியினால் கர்த்தர் நம்மளை நிரப்புவாராக. ஆமென்.